அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் குரோதி வருட கந்தாய பலன்கள் mesham mudhal meenam வரை பனிரெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் கந்தாய பலன்கள் இந்த பதிவில் காண்போம். குரோதி வருடம் செவ்வாய் ராஜாவாகவும் சனி மந்திரியாகவும் சனிச்செவ்வாய் ஆதிக்கத்தில் குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் நல்ல மழை பொழியும், பூமி நிலம் குளிரும், விவசாயம் செழிக்கும். நல்ல மழை பொழியும் பொழுது பூமி எங்கும் பசுமையாக காட்சியளிக்கும். செவ்வாய் பகவான் ராஜாவாக வரும்போது பெருமளவு தீ விபத்துகளும் வண்டி வாகன விபத்துகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி செவ்வாய் கூட்டணி சேரும்போது திருடர்கள் பயம், குற்றங்கள் அதிகரிக்கும். காவல், இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பகவான் ராஜாவாக இருக்கும்போது வீடு இல்லாதவர்கள் இந்த வருடம் வீட்டு மனை வாங்கி வீடு கட்டலாம். நிலம் இல்லாதவர்கள் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமே அமையும். செவ்வாய் சனி ஆதிக்கத்தில் குரோதி வருடம் பிறப்பதனால் பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பங்காளி அண்ணன் தம்பிகள் சரிசமமாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பாகப்பிரிவினை சரியாக பிரித்து கொள்ள வேண்டும். நிலம் பூமி சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் இந்த ஆண்டு தலை தூக்கும். நோய் நொடி தொந்தரவுகளும் பொதுமக்களுக்கு குழப்பமும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரோதி வருடம் mesham mudhal meenam வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒவ்வொரு ராசிக்கும் குரோதி ஆண்டு கந்தாய பலன்கள் காண்போம். மேசம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுடைய வீடு, ஆதாயம் விரயம். மேசம் விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு ஆதாயம் எட்டு பர்சன்ட், விரயம் பதினான்கு பர்சன்ட்.
ரிஷபம் துலா ராசி உங்களுக்கு வந்து இந்த வருடம் ஆதாயம் இரண்டு பர்சன்ட், விரயம் எட்டு பர்சன்ட். மிதுனம் கன்னிராசி உங்களுக்கு வந்து இந்த வருடம் ஆதாயம் அஞ்சு பர்சன்ட்டு, விரயம் ஐந்து பர்சன்ட். கடக ராசி ஆதாயம் அஞ்சு பர்சன்ட்டு, விரயம் பதினோரு பர்சன்ட்டு. சிம்ம ராசி ஆதாயம் இரண்டு பர்சன்ட்டு, விரயம் பதினான்கு பர்சன்ட். தனுசு மீனராசி ஆதாயம் பதினோரு பர்சன்ட்டு, விரயம் ஐந்து பர்சன்ட். மகரம் கும்பம் ஆதாயம் பதினான்கு பர்சன்ட்டு, விரயம் பதினான்கு பர்சன்ட். ஆதாயமும் விரயமும் மகரம் கும்பராசிக்கு சரிசமமாக இருக்கும். அசுவனி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருட கந்தாய பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி காண்போம். சித்திரை முதல் ஆடி வரை முதல் கந்தாயம், ஆவணி முதல் கார்த்திகை வரை நடுகந்தாயம், மார்கழி முதல் பங்குனி வரை கடை கந்தாயம். இந்த மூன்று கந்தாயங்களில் மூன்று நான்கு நான்கு மாதங்கள் பன்னிரெண்டு மாதம் ஒரு வருடம். நடுமத்தியில் ஜீரோ வந்தால் பயம், தரித்திரம், கஷ்ட நஷ்டம் என்று சொல்லப்பட்டுள்ளது. முதல் கந்தாயம் ஜீரோ வந்தால் வியாதி, நோய் நொடி, கஷ்டம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடைசியில் ஜீரோ வந்தால் பண விரயம், காரிய நாசம் என்று சொல்லப்பட்டுள்ளது. முதல் நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு கந்தாய பலன்கள் காண்போம். முதல் மூன்று பர்சன்ட்டும், நடு மத்தியில் ஜீரோவும், கடைசியில் ஒரு பர்சன்ட்டும் இந்த ஆண்டு கந்தாய பலன் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட்டும், நடு ஒரு பர்சன்ட்டும், கடைசி நான்கு பர்சன்ட்டும் குரோதி வருட கந்தாய பலன் உண்டு. கிருத்திகை நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட்டும், நடு ரெண்டு பர்சன்ட்டும், கடைசி இரண்டு பர்சன்ட்டும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குரோதி வருட கந்தாய பலன்கள் உண்டு. ரோகிணி நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட்டும், நடு ஜீரோவும், கடைசி ஜீரோவும் இந்த ஆண்டு கந்தாய பலன்கள் உண்டு. மிருகசீரிச நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட்டும், நடு ஒரு பர்சன்ட்டும், கடைசி மூன்று பர்சன்ட்டும் மிருகசீரிச நட்சத்திர அன்பர்களுக்கு கந்தாய பலன்கள் உண்டு.
திருவாதிரை நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட்டும் நடு இரண்டு பர்சன்ட்டும் கடைசி ஒரு பர்சன்ட்டும் இந்த ஆண்டு கந்தாய பலன்கள் உண்டு. புனர்பூச நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட்டும் நடு ஜீரோ பர்சன்ட்டும் கடைசி நான்கு பர்சன்ட்டும் இந்த ஆண்டு கந்தாய பலன்கள் உண்டு. பூச நட்சத்திரம் முதல் கந்தாயம் ஜீரோ, நடு ஒரு பர்சன்ட்டு, கடை இரண்டு பர்சன்ட்டு. ஆயில்ய நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடை வந்து ஜீரோ. மக நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட்டு, நடு ஜீரோ, கடை மூன்று பர்சன்ட்டு. பூர நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி ஒரு பர்சன்ட்டு. உத்திர நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடை நான்கு பர்சன்ட்டு. அஸ்த நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட்டு, நடு ஜீரோ, கடைசி இரண்டு. சித்திரை நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி ஜீரோ. சுவாதி நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடைசி மூன்று பர்சன்ட்டு. விசாக நட்சத்திரம் முதல் ஜீரோ, இரண்டாவது ஜீரோ, கடைசி ஒன்று. அனுச நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி நான்கு பர்சன்ட்டு. கேட்டை நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடைசி இரண்டு பர்சன்ட்டு. மூல நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட்டு, நடு ஜீரோ, கடைசி ஜீரோ. பூராட நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி மூன்று பர்சன்ட்டு. உத்திராட நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடைசி ஒரு பர்சன்ட்டு. திருவோண நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட்டு, நடு ஜீரோ, கடைசி நான்கு பர்சன்ட்டு. அவிட்ட நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி இரண்டு பர்சன்ட்டு. சதய நட்சத்திரம் முதல் ஜீரோ, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடைசி ஜீரோ. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட்டு, நடு ஜீரோ, கடைசி மூன்று பர்சன்ட்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட்டு, நடு ஒரு பர்சன்ட்டு, கடைசி ஒரு பர்சன்ட்டு.
ரேவதி நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட்டு, நடு இரண்டு பர்சன்ட்டு, கடைசி நான்கு பர்சன்ட்டு. இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருட கந்தாய பலன்கள் பதிவிட்டுள்ளோம். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒம்பது நவகரங்கள் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலையை பொறுத்து பஞ்சாங்கத்தில் கந்தாய பலன்கள் கட்டப்பட்டுள்ளது. முதல் ஜீரோ ஏற்பட்டால் சித்திரை முதல் ஆடி வரை வியாதி கஷ்டம் என்று கூறப்பட்டுள்ளது. நடு ஜீரோ ஏற்பட்டால் ஆவணி முதல் கார்த்திகை வரை பயம், தரித்திரம், கஷ்ட நஷ்டம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடைசி ஜீரோ ஏற்பட்டால் மார்கழி முதல் பங்குனி வரை காரிய நாசம், பண விரயம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதையும் தாண்டி அவரவர் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது நற்பலன்கள் கூட குறைய கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.